அனுதீனம் அவர் பாதம் ஆசையாய் அமர்ந்து அவருக்கு முதலன்பை ஆவலாய் அளித்து இயேசுவே வாஞ்சையாய் இன்பமாய் கருதும் உள்ளமுடையோனே உண்மை சீஷன். இயேசுவே வாஞ்சையாய் இன்பமாய் கருதும் உள்ளமுடையோனே உண்மை சீஷன். சீஷனாய் மாறுவேன் நான், சீஷராய் மாற்றுவேன் நான். என்னாலே ஒன்றும் இல்லையே, எல்லாம் என் இயேசுவால் கூடுமே. என்னாலே ஒன்றும் இல்லையே, எல்லாம் என் இயேசுவால் கூடுமே. சீஷனாய் மாறுவேனா, சீஷராய் மாற்றுவேனா. என்னாலே ஒன்றுமில்லையே, எல்லாம் என் இயேசுவால் கூடுமே. என்னாலே ஒன்றுமில்லையே, எல்லாம் என் இயேசுவால் கூடுமே. என்னாலே ஒன்றுமில்லையே, எல்லாம் என் இயேசுவால் கூடுமே.
மாற்கு 16ஆம் அதிகாரம் வசனங்கள் 9-10. வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். அவளிடத்திலிருந்து அவர் 7 பிசாசுகளை துரத்தி இருந்தார். அவள் புறப்பட்டு அவரோடே கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவர்களிடத்தில் போய் அந்த செய்தியை அறிவித்தாள்.
கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த ஆயர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாய் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சீடர்களின் சீடர் மகதலேனா மரியாள். இந்த மகதலேனா மரியாள் என்பவரை குறித்து சில குறிப்புகளை மாத்திரம் சொல்லி என் செய்தியை முடிக்க விரும்புகிறேன். லூக்கா 8ஆம் அதிகாரம் 2-3 வசனத்தின்படி இயேசுவுக்கு 12 திருத்தொண்டர்கள் இருந்தபடியினாலே அவர்களோடு சேர்ந்து சில பெண் திருத்தொண்டர்களும் இருந்ததாக நாம் படிக்கிறோம். இந்த திருத்தொண்டர்களில் ஒருவர் இந்த மகதலேனா மரியாள்.
மக்தலா என்ற இடத்திலிருந்து இந்த பெண் வந்தபடியினாலே இவருக்கு அடைமொழியாக இந்த மகதலேனா என்ற வார்த்தை கொடுக்கப்பட்டது. மக்தலா என்ற பகுதியிலே ஒருவேளை இயேசு இந்த பெண்ணை சந்தித்திருக்க கூடும். மக்தலா என்ற இடத்திற்கு இயேசு போனார் என்று சொல்லி மத்தேயு 15:39 வாசிக்கிறோம். ஆகவே இயேசு இவளிடத்திலே 7 பிசாசுகளை துரத்தியிருந்தார். அவள் பெற்ற அந்த விடுதலையின் காரணமாக, அந்த மகிழ்ச்சியின் காரணமாக இயேசுவின் மீது ஒரு பற்று கொண்டு இயேசுவின் பற்றாளராக மாறி திருத்தொண்டராக பணிபுரிந்த இந்த மகதலேனா மரியாள் இயேசுவின் மீது அன்பு கொண்டிருந்தார். மகதலா என்னும் பேர் அதிக அளவிலே துர்ப்பிரயோகம் செய்யப்பட்டது. இந்த பெண் கெட்டுப்போன ஒரு பெண் என்றே பலர் நம்பி வந்தனர். சிலர் இந்த பெண் தான் லூக்கா 7:37 குறிப்பிடப்படுகிறவர் என்று தெரிவித்தனர். ஆனால் லூக்கா நற்செய்தியாளர் பரிமளம் பூசி பாவ மன்னிப்பு பெற்ற பெண் இவள் என்று சொல்லி எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. 5 இடங்களிலே இந்த பெண் திருத்தொண்டரை பற்றி மிக முக்கியத்துவமாக நாம் பார்க்க முடியும். ஒன்று, லூக்கா 8:2 குறிப்பிடப்பட்டபடி இயேசுடவே பயணித்த ஒரு பெண் திருத்தொண்டர். இரண்டாவது, யோவான் 19:25 சிலுவையின் அடியிலேயே இந்த பெண் திருத்தொண்டர் இருந்திருக்கிறார். மூன்றாவதாக மார்க்கு 16:9 படி இயேசு முதன் முதலில் மகதலேனா மரியாளுக்கே தம்மை வெளிப்படுத்தினார் உயிர்த்தெழுந்த பின்பு. நான்காவதாக இயேசு உயிர்த்தார் என்பதை முதல் முதலில் அறிவித்தவர் இந்த பெண். ஐந்தாவதாக மேல் அறையில் தூய ஆவியர் அருட்பொழிவின் போது 50வது நாளிலே அந்த கூட்டத்தில் இந்த பெண் இடம்பெற்றிருந்தார். இயேசுவின் திருத்தொண்டர் அவருடன் இருந்திருக்க வேண்டிய நேரத்தில், இந்த 12 பேரும் இருந்திருக்க வேண்டிய நேரத்தில் இல்லாமல் போனார்கள். இயேசுவினுடைய கடின காலகட்டத்தில் இந்த திருத்தொண்டர்கள் இயேசுவை விட்டு ஓடி போனர். ஆனால் மகதலேனா மரியாள் மட்டும் அவரோடே பயணித்தார். எனவே இயேசுவின் திருத்தொண்டர்களிலே திருத்தொண்டர்களுக்கெல்லாம் திருத்தொண்டராக விளங்கினார் என்பது அதிக உண்மை.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அன்பான தகப்பனே, கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த அருமையான நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கேட்ட செய்தியின் மூலமாக ஆண்டவரே மகதலேனா மரியாளை போல நாங்களும் உம்முடைய சீஷர்களாக ஆண்டவரே இருக்கத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் நீர் தயவாய் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே இது பிரயோஜனமா இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.